அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் கணியரின் அன்பான வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது விருச்சிக ராசிக்கு. தேலை சின்னமாக கொண்டவர்கள், சினம் கொண்டாலும் சிந்தனையோடு சினம் கொள்ளும் ராசியினர் வந்து விருச்சிக ராசிக்காரவங்க. இத்தனை நாள் உங்களுக்கு வந்து பல வருஷமாக உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருந்தோம். ஒரு 2.5 வருஷமாக வீடு வாங்காதீங்க, நிலம் வாங்காதீங்க, வாகனம் வாங்குறதுல கவனமாக இருங்க, அம்மாவை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க அப்படின்னு நிறைய சொல்லிக்கிட்டே இருந்தோம். அதே மாதிரி பூர்வீகம் சம்மந்தமான விஷயங்கள், குழந்தைகள் சம்மந்தமான சின்ன சின்ன மனசு பிரச்சனைகள், ஏன்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம சொல்லிக்கிட்டு இருந்த எல்லாருக்குமே இப்போ இதிலிருந்து கொஞ்சமாவது விடுதலை கிடைக்கிறது. ரொம்ப பெரிய விசேஷமான விடுதலை. 4ஆம் இடத்துல இருக்கிறது வந்து கொஞ்சம் அம்மாவுக்கும், அதாவது வீடில் ஆல்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு, இந்த வண்டி மாற்றுறதுக்கு இதில் மட்டும் பிரச்சனை இருக்குது. ஆஸ் யூஸ்வல் நீங்கள் என்னென்ன வச்சுருக்கீங்களோ அதையே நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா எந்த விதமான பாதிப்பும் இல்லை. சுக குறைபாடுகள் இருந்தது உண்மைதான். உடம்பு தொந்தரவுகள் 35 வயசுக்கு மேலே இருந்தவங்களுக்கெல்லாம் உடல் சார்ந்த பிரச்சனைகள் வந்துச்சு, அதெல்லாம் உண்மைதான். அதெல்லாம் சரியாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கால் சம்மந்தமான பிரச்சனைகளில் இருந்தவங்களுக்கும் அந்த கால் சம்மந்தமான பிரச்சனை இப்போ ரிலீஸ் ஆகுது. இந்த மாதிரி இதெல்லாம் நன்மைகளாக நடக்குது. அதே மாதிரி அபரிவிதமான பணங்கள் யாருக்கு கிடைக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த விருச்சிக ராசிக்கு தான். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா 2ஆம் இடத்த அதிபதியான குரு 5க்கும் அதிபதி. அப்போ 2 5 கூடையவன் சாரத்தில் ராகு டிராவல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்போ பெரிய அதிர்ஷ்டங்கள் நிறைந்த பகுதியாக விருச்சிக ராசிக்கு இருக்குது. இதில் விசாக நட்சத்திரம் இந்த நகை மதிப்பீட்டாளர்கள், புத்தக எழுத்தாளர்கள், ஆசிரியர்கள் இவங்களுக்கெல்லாம் இந்த பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆகி நல்ல ஒரு உன்னதமான விஷயங்கள் நடக்க போகுது. பூர நட்சத்திரத்தில் கேது போகும்போது இவருக்கு வந்து பாதிப்பு குறையும். அதே மாதிரி ஆயில்யத்தில், கேட்டையில், ரேவதியில் ராகு போகும்போது இருந்த பிரச்சனைகள், அவமானங்கள், பெண்களால், இளைய பெண்களால், இளைய மனைவி, காதலி, இந்த சார்ந்த பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆகுது. பொதுவாக எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டோம்னா இப்போ 2ஆம் இடம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. தனம் சார்ந்த விஷயத்தில் குறைகள் இல்லை. அதே மாதிரி ஒப்பந்தங்கள், பயணங்கள் மூலியமாக எந்த பிரச்சனையும் இல்லை. வீடு, வண்டி, வாகனத்தில் சிறு பிரச்சனைகள் நடந்து சரியாகும். புத்திர பாக்கியம், பூர்வீகம், தாத்தா சம்பந்தமான விஷயங்கள் எல்லாத்துலேயும் நல்லா இருக்குது. எதிரிகளே இல்லாத ராசி எது அப்படின்னா ரெண்டே ரெண்டு ராசி, விருச்சிக லக்னமும் ரிஷப லக்னம் தான். ஏன்னு கேட்டிங்கன்னா விருச்சிகத்துக்கு 6ஆம் இடம் செவ்வாய். 6ஆம் இடம் தான் எப்போதுமே எதிரியை சொல்லக்கூடியது. அப்போ இந்த விருச்சிக லக்னம் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இவங்களுக்கு வேற யாருமே எதிரியாக வர முடியாது. ஏன்னா இவங்களே இவங்களுக்கு எதிரி. அதே மாதிரி துலா லக்னத்துக்கு இந்த 2 லக்னத்துக்காரவங்களுக்கு அவங்களுக்கு அவங்களே எதிரியாக மாறுவாங்களோ ஒழிஞ்சு பிறரால் கெடுக்கப்பட முடியாது. அப்போ நீங்கள் செய்யும் செயல்களை நீங்கள் கவனத்தோடு இருக்கிறது மிக முக்கியம். கலஸ்தர சம்பந்தமாக எப்படி இருக்குது? எந்த குறையும் இல்லை, நல்லபடியாக இருக்குது. ஆண் பெண், கணவன் மனைவி இதில் வந்து ஒரு அந்யோன்யம் இருக்குது. திடீர் அதிர்ஷ்டங்கள் உறுதியாக உண்டு. திடீர்னு ஒரு பண வாய்ப்போ அல்லது ஏதேனும் ஒரு நல்ல வாய்ப்பு உங்களை கதவு தட்டும்.